Good morning sir.
Good morning Priya, உட்காரு.
இல்ல பரவாயில்ல சார்.
உட்காருமா.
உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
ரமேஷ் கேஸை பத்தி உங்க அப்பா கிட்ட சொன்ன போல் இருக்கு, அவர் பேசினார்.
இல்ல, நீங்க இந்த கேஸ் எடுத்துப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
என் கிளையண்ட்டுக்கு ஃபேவரபிளா ஆர்கியூ பண்ணி அவரை வெளியே கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம இது நடக்கும்னு தோணலேன்னார். அதுக்கு என்ன செய்ய முடியும்னு.
சாரி சார், எனக்கு இங்க ஜூனியரா கண்டினியூ பண்றதுல விருப்பம் இல்லை. நான் நின்னுக்கிறேன்.
இதை நான் எதிர்பார்த்தேன். உன் இஷ்டப்படியே செய், நோ கம்பல்ஷன்ஸ்.
அப்ப நான் புறப்படுறேன் சார்.
ஓகே.
எப்படி இருக்கு?
ஏதோ உங்க பொண்ணு தயவுல சௌக்கியமா இருக்கும்.
வேற எப்படி சொல்றது இப்படி கேட்டா?
எங்க பொண்ணு பண்ணதான் சரின்னு எங்களால ஒத்துக்கவும் முடியல. அதுக்காக அவளை கண்டிக்கவும் முடியல.
உங்களுக்கு அந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கலாம், எங்களுக்கு இல்லையே.
எங்க பிள்ளைய ஜெயிலுக்கு அனுப்பி வச்சா உங்க பொண்ணு, அந்த ஒண்ணுதான் எங்க கண்ணுல படுறது.
மாப்பிள்ளையும் இப்படி பண்ணிருக்க வேண்டாம் இல்லையா?
எங்க புள்ள பண்ணது தப்புதான், சரின்னு சொல்லல. ஆனா அதை யார் கண்டுபிடிக்கணுமோ அவ கண்டுபிடிச்சு கொடுக்கட்டுமே. இவளுக்கு எதுக்கு வீண் இன்வெஸ்டிகேஷன், தேவையில்லாத ரிப்போர்ட் எல்லாம்?
ஒரு புருஷனை காட்டி கொடுக்கறது தான் பொண்டாட்டியோட வேலையா? இது வரைக்கும் இந்த மாதிரி நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே.
சின்ன வயசுல இருந்தே அவ ரொம்ப கரெக்டா இருப்போ. ஆபீஸ்ல இருந்து இவர் பென்சில் பேனா ரப்பர்லாம் இதெல்லாம் எடுத்துட்டு வந்தா கூட ஏன்பா திருட்டுத்தனமா எடுத்துட்டு வரேன்னு இவரையே கூட அவ கண்டிச்சிருக்கா.
ஓ, தொட்டில் பழக்கம் கட்டில் வரைக்கும் வருதோ?
அவர் பெயில் எடுக்கிறதுக்கு வக்கீல் வச்சிருக்கேன்னு சொன்னா.
அந்த செலவுல பாதி செலவு நாங்க ஏத்துக்கிறதா சொல்றதுக்காக தான் வந்தோம்.
உங்க பொண்ணு பண்ண தப்புக்கு பேரண்ட்ஸ் நீங்க அபராதம் கட்ட போறீங்களா?
பிரசவத்துக்கு கூட அவளை உங்காத்துக்கு அனுப்பாம எங்காத்துல வச்சு பிரசவம் பார்த்தோம். அப்ப ஆன செலவுல கூட பங்கு கேட்காம இப்போ நாங்க கேட்க போறோம். இத பாருங்க, எங்க பிள்ளைய எதை வித்தாவது நாங்க வெளியில கொண்டு வந்துருவோம். அதுக்கு எங்களுக்கு யாரோட தெய்வம் தேவையில்லை.
உமாவுக்காக.
என்ன சார் உமாவுக்காக? என்ன உமாவுக்காக? இத பாருங்க சார், ஈவு இறக்கமே இல்லாத உங்க பொண்ணு என் பிள்ளைய ஜெயிலுக்கு அனுப்பிச்சா சார். அவளுக்கு என்ன நாங்க கன்சிடரேஷன் காட்டணும்? அதுக்கு என்ன பைண்டிங் இருக்கு இனிமே? இவ்வளவு நியாயம் பேசுறவ தனியா வாழட்டுமே. இனிமே உங்க பொண்ணு உமா புருஷன் இல்லாம தனியா வாழ வட்டியா வாழ வேண்டியது.
மிஸ்டர் ரமணி, நான் அடக்கி பேசுங்க, அடக்கி பேசுங்க சொல்லிட்டேன். எனக்கு பேச தெரியும். போய் உங்க புள்ள மேல ஊர்பட்ட கிரிமினல் அஃபென்சஸ் வச்சுட்டு நீங்க எங்கிட்ட பேசுறீங்களா? நான் திருப்பி பேசினா நன்னா இருக்காது, சொல்லிடுங்க, நன்னா இருக்காது.
என்ன
ஏய்,
உங்க பொண்ணு இப்படித்தான் எனக்கு ஒரு ஹிண்ட் கிடைச்சிருந்தா கல்யாணத்தை நடத்திருக்க மாட்டேன்.
ஆயிரம் ஓட்டை இருந்தாலும் புருஷனை விட்டு கொடுக்காத பண்பாடு தான் இந்த மண்ணோட பண்பாடு. அது தெரியாத பொண்ண என் மாட்டு பொண்ணாக்கி என் பிள்ளையோட லைஃபையே ஸ்பாயில் பண்ணிட்டானா.
இத பாருங்க சுவாமி, புருஷனை லஞ்சம் வாங்க சொல்ற பொம்னாட்டிகள் இருக்கா, புருஷனை ஃப்ராட் பண்ண சொல்லி அவனை சம்பாதிக்க சொல்ற பொம்னாட்டிகளும் இருக்கா. இதுல ஒரு ஆம்பளை உங்க பையன் வேணா இருக்கலாம், ஆனா என் பொண்ணு ஃபார்ச்சுனேட்லி அந்த பொம்பளாட்டிகள் ஒருத்தியா இல்ல. அவ பண்ணது 100% ரைட்.
இப்படி பீத்த செல்லம் கொடுத்துதான் உன் பொண்ணை குட்டிச்சவரை ஆக்கி வச்சிருக்க. என் ஒரே புள்ள ஜெயில கம்பி என்றான். ஒரு பருக்க சோறு கூட தொண்டைக்குழியில இறங்க மாட்டேங்கிறதுயா. என் பொசிஷன்ல நீங்க இருந்து பார்த்தா நான் படுற வேதனை உங்களுக்கு தெரியும். இனிமே இந்த ஆத்துப்படியை நீங்க மிதிக்க கூட லாய்க்கில்லை, வெளியே போங்க.
என்ன இவளோட பேசிட்டு இருந்தா நமக்கு தான் அசிங்கம். நீங்க வாங்க போலாம்.
என்னன்னா நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசினேன்? இனிமே அவ முகத்துல எப்படி விழிக்கிறது?
முழிக்க வேணாண்டி, முழிக்க வேணாம். இந்த பார், முதல்ல ரமேஷ வெளியில கொண்டு வருவோம். தேவைப்பட்டா இவ முன்னாடி அவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்போண்டி.
ஆமா, உங்க திருட்டு பிள்ளையாண்டானுக்கு பொண்கள் கியூ வரிசையில வாசல்ல காத்துன்னு இருக்கா. இந்த ஜம்பத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
வா காதம்பரி, உட்காரு. வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்ல இல்ல, இப்பதான் வந்தேன். சரி, லாயர் ஆபீஸ்க்கு போயிருந்தியே, அங்க வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
முடிஞ்சிருத்து. No more a junior under him.
எனக்கும் ஆனஸ்டி ரொம்ப பிடிச்சிருக்கு.
நேத்து வரைக்கும் அவரும் ஆனஸ்டா இருந்த மனுஷன்தான். இப்ப என்னவோ திடீர்னு இப்படி மாறிட்டார்.
ஓ இல்ல, அப்படி எப்படி சொல்ல முடியும்? ரமேஷ் விருப்பம் இல்லாம அதுல ஈடுபட்டிருக்கலாம் இல்லையா? இன்ஃபேக்ட் யாராவது ஃபோர்ஸ் கூட பண்ணி ஈடுபட்டிருக்கலாம் இல்லையா? நீங்க லாயர்ஸ் மனசு வச்சேன்னா நிச்சயமா அவரை வெளியில கொண்டு வர முடியும். இன்ஃபேக்ட் லாயர்ஸ் எல்லாம் வித்தியாசமான ஆங்கிள்ஸ்ல யோசிப்பேளே. உங்களுக்கு கரெக்டா படுறதெல்லாம் மத்தவாளுக்கு தப்பா படும்.
இருந்தாலும் கொஞ்சமான எத்திக்ஸ் வேண்டாமா காதம்பரி?
லஞ்சம் கொடுத்தாவது ரமேஷ வெளியில கொண்டு வருவான்னு சந்தேகப்படுறியா?
I don't know, but எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நியாயமான ரூட்ல அவனை வெளியில கொண்டு வரவே முடியாது. ஃபவுல் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணாம இந்த கேஸை ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை.
அப்படிலாம் பார்த்தா வக்கீல் பழப்பே நடத்த முடியாதேடி.
நீ சொல்றது தப்பு. எந்த தொழிலா இருந்தாலும் நியாயம் அநியாயம் பார்க்கணும். மத்த லாயர்ஸ் எல்லாம் பண்ற மாதிரி நாமளும் இருக்கப்படாது. நாம சூசியா தான் இருக்கணும். கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த கேஸ்ல தப்பு நடந்திருக்கு, அப்புறம் அந்த கேஸ்ல ஏன் ப்ரொசீட் பண்ணணுங்கிறேன். அதுக்காக நம்ம சட்டம் படிச்சோம்? தப்புக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு தானே சட்டம். சரி, அதை விடு. நான் நீங்க வெயிட் பண்றேன்னு தான் வந்தேன். ஆக்சுவலி எனக்கு வெளியில ஒரு சின்ன வேலை இருக்கு. நீ என் கூட வரியா?
வரேனே,
உன் ஸ்கூட்டில என்ன கூட்டின்னு போறியா?
கூட்டின்னு போறேன்.
கீழே விழாம.
நான் விழ மாட்டேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
ஏய், எதுக்கு இப்ப திரும்புற?
இரு இரு, நிழல்ல நிறுத்துறேன். ஆமா, யாரோட பங்களோ இது?
எல்லாம் உங்க சொந்தக்காராம் தான், வசு மாமி வீடு.
என்னது வசு மாமி வீடா? இங்க என்னத்துக்கு என்ன கூட்டின்னு வந்த?
எனக்கு அசோக்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, அதான் வந்தேன்.
ஐயோ, அந்த வேதாந்த கிட்ட உனக்கு என்ன பேச்சு?
ஏன் வேதாந்தின்னா உனக்கு என்ன எகத்தாளமா போச்சா? மதிப்புக்குரியவா வாழலாம்.
ஆமா, எங்க ஆத்துலயும் அப்படிதான். அக்கா அவன் இப்படி அப்படின்னு அவனை புகழ்ந்து தள்ளிண்டே இருக்கா. ஆமா, என்ன அவனுக்கு பாக்குறதா ஆத்துல எல்லாருக்கும் அபிப்பிராயம்.
என்ன இது அவர் இவர்னு அவர்னே சொல்ல.
அதான் இன்னும் கல்யாணம் ஆகலையே, அப்புறம் என்ன?
ஆனா அசோக் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டானா? That is real news to me. சரி, உன் அபிப்பிராயம் என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் எனக்கு சரி வரும்னு தோணல.
ஏன், என்ன காரணம்?
நீ அசோக்கோட ஆதரவாளர்னு உங்க அப்பா சொன்னாரு. அதுக்காக நீ அசோக்க பத்தி இப்படி எல்லாம் ஒசத்தி பேசி என்ன இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணாத.
இந்த இடம் அமைஞ்சா நீ அதிர்ஷ்டசாலி, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். அசோக் எல்லா விதத்திலையும் ரொம்ப வசந்தவன். He is a very rare human being.
ரொம்ப அதிசயமா இருந்தாலும் கஷ்டம் தாண்டி. வேஷ்டி அங்கவஸ்திரம் சகிதமா, தலையில குடுமியோட, காலையில சப்பல் கூட இல்லாம, God, I can't imagine this guy being my husband.
Hey, appearances are always deceptive. Coat suit போட்டுன்னு நிறைய ஸ்கவுண்டரல்ஸ் திரியிறா. உனக்கு அவா வேணுமா, இல்ல குடுமி வச்ச யோக்கியம் வேணுமா? இப்போ உன்னோட சாய்ஸ் எப்படி தெரியுமா? Truth or falsehood, good or evil, divine or undivine. The choice is yours.
இந்த பாரு, கிவன் the choice, நீ மனசு கஷ்டப்படாம இந்த மாதிரி ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பியா?
நிச்சயமா. பீட்சா சாப்பிட கூலியா? யார் அவனுக்கு கழுத்தை நீட்டுறாளோ அவ பாக்கியசாலி. இன்ஃபேக்ட் அது கூட ப்ரீ டிட்டர்மின் தான். நீ தான் அவனுக்குன்னு எழுதியிருந்தா தானே நீ அவனோட மனையில உட்காந்து தாலி கட்டிக்க முடியும். குடுப்பன வேண்டாமா? சரி, நீ வாயே. You can also meet him.
ஐயோ நானா? நான் வரல, நீ போயிட்டு வா, நான் வெயிட் பண்றேன்.
ஓகே. அசோக்.
ஓ நமஸ்காரம், வாங்கோ உட்காருங்கோ.
நமஸ்காரம். எப்படி இருக்கேள்?
நான் நன்னா இருக்கேன், நீங்க நன்னா இருக்கேளா?
நல்லா இருக்கேன். நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போலான்னு நினைச்சேன். மேற்கொண்டு அவர்கிட்ட வேலை செய்ய எனக்கு இஷ்டம் இல்லை, அதான் வேலையை விட்டுட்டு வந்துட்டேன். நான் பண்ணது சரிதானே?
உங்க மனசாட்சி பிரகாரம் நீங்க நடந்துட்டு இருக்கேள்.
நன்மை தீமைகளை சீர்தூக்கி அதுக்கு அப்புறமா தானே ஒரு முடிவுக்கு வந்திருக்கேள். அப்புறம் என்ன தயக்கம்?
இல்ல, உங்கள்கிட்ட ஒரு தடவை சொல்லிட்டா என் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்குமேன்னு தோணித்து அதான் சொன்னேன். ஆமா, உங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காளாமே, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க மேரேஜுக்கு ஓகே சொல்லிட்டேளா?
மேரேஜ்னு சொல்றதை விட கிரகஸ்தாசிரமம்னு சொல்லலாமே.
சரி, அப்போ கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு ஒய்ஃப் வர போறா.
ஒய்ஃப்னு சொல்றதை விட தர்ம பத்தினின்னு சொல்லலாமே.
சரி, உங்களுக்கு ஒரு தர்ம பத்தினி சீக்கிரம் அமையணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அது என்ன சார் தர்ம பத்தினி? ஒய்ஃப்னு சொன்னா புரியாத, மனைவின்னு சொன்னா புரியாத, சம்சாரம்னு சொன்னா புரியாத, வீட்டுக்காரின்னு சொன்னா புரியாத?
வலுவில நாமா போய் தேடிக்கிட்ட தொந்தரவுன்னு சொன்னா புரியாத? கேளுங்களேன்
அது போட்ட சார் தர்ம பத்தினி என்ன சார்?
சார். கூட இருந்து தர்மத்தை நடத்துறவு தான் தர்ம பத்தினி. மனைவி இல்லாதவனுக்கு இந்த இந்த வைதிக காரியங்கள் செய்யற யோக்கியத்தை கிடையாது. யாகங்கள் இதெல்லாம் செய்ய முடியாது. மனைவி இருந்தால் தான் செய்ய முடியும். அந்த அளவு ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்கு. ஆனா பெண்கள் தாங்களா செய்ய முடியாது. ஆண் மனைவி இருந்தால் தான் செய்ய முடியும், அவன் கூட இருக்கணும். அதனாலதான் கல்யாணத்துக்கு பேரு சக தர்மச்சாரிணி சமப்பிரயோகம். அதாவது கணவனுடன் கூட இருந்து தர்மத்தை நடத்தி செல்பவள், தன்னுடன் கூட தர்மத்தை நடத்தி செல்பவளுடைய சேர்க்கை அது சக தர்மச்சாரிணி சமப்பிரயோகம்ன்றது. இத ஒருத்தர் அவர் பொண்டாட்டி சேர்த்துக்கிட்டார். அவர் சொன்னார், போனது போனா எல்லாத்தையும் என்னுடைய அனுஷ்டானம் யஜ்ஞம் எல்லாத்தையும் தூக்கின்னு போயிட்டாள், ஏன்னா இவர் செய்ய முடியாது. அதுக்கு சொன்னார் அவர், பத்னி வதசிய அக்னிஹோத்திரம் பவதி, எல்லாம் என் அக்னிஹோத்திரம் எல்லாத்தையும் தூக்கின்னு போட்டா வதம் பண்ணி விட்டார். அது அந்த மாதிரி அந்த சகதர்மச்சாரிணி கூட அது செய்யறவ தான் தர்ம பத்னி. அதனாலதான் தர்ம பத்னின்னு வருது.
அதாவது சடங்கு கிடங்கு பண்றப்போ கூட இருக்கணும், அதானே தர்ம பத்தினி.
அது மட்டும் இல்லை சார், நிறைய இருக்கு கடமை. ஆம்பளைக்கு உபநயனம் மாதிரி ஸ்திரீகளுக்கு விவாகம். ஸ்திரீனாம் உபநயனஸ்தானே விவாகம் மனு ரப்ரவீத்து, மனு சொல்லியிருக்கார் அப்படின்னு. உபநயனத்தை அந்த இடத்துல இது மனு இது விவாகம் இருக்குன்னு. உபநயனம்ன்றது என்ன? கிட்ட ஆயிஷன்னு போறது குரு கிட்ட, அது ஆம்பளைக்கு. பொம்பளைய கணவன் கிட்ட ஆயிஷன்னு போறது, அவன் தான் குரு, அந்த ஸ்தானம் அவனுக்கு. அதனால ஸ்திரீனாம் உபநயனஸ்தானே விவாகம் மனு ரப்ரவீது அப்படின்னு மனு சொல்லியிருக்கார். உபநயனம் அவங்க சம அது அவங்களுக்கு. காரணம் கணவன்ற குரு கிட்ட போறது. அந்த பார்வதி பரமசிவன் கிட்ட பேசுறத பத்தி மகாபாரதத்துல வருது. அதுல பார்வதி சொல்ற, தர்மபத்தினியோட கடமைகள் என்ன? ஒரு ஒழுங்கா தர்மபத்தினின்ற ஸ்டேட்டஸ் ஒத்துக்கு இருக்குன்னா அவ என்ன கடமை? நான் சொல்ல, நான் சொன்ன எல்லாரும் உதைக்க வருவாங்க. அதனால நான் சொல்ல, பார்வதி சொன்னதை சொல்றேன். கணவன் எழுந்திருப்பதுக்கு முன்னாலே இவங்க விடிய காலை எழுந்திருக்கணும், குடும்ப காரியங்களை செய்ய வேண்டும். பின்னர் அவனுடைய கருத்து அறிந்து அவனை எழுப்ப வேண்டும். எழுப்பலாமா? டைம் வந்துட்டான். விருந்தாளிகளை மகிழ்ச்சியுடன் உபசரிக்க வேண்டும். அப்புறம் வீட்டில் வேலை செய்பவர்கள், பிச்சைக்காரர்கள், சக்தி இல்லாதவர்கள், அங்கஹீனர்கள், அனாதைகள் மற்றும் நாய்கள் போன்ற ஜீவராசிகள் அனைத்திற்கும் உணவிட வேண்டும். அந்த மாதிரி உணவு கொடுத்து குடும்பத்துக்கு புண்ணியம் தேட வேண்டும். நியாயமான யோஜனை கணவன் கேட்டால் சொல்லலாம். அதிகம் சாப்பிடக்கூடாது, பகல்ல தூங்கக்கூடாது, பிறரை பழிக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியில நடக்கிறதெல்லாம் என்னன்னு பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஆண்களுக்கு தவம் போன்ற உடலை வருத்துகிற செய்கைகள் மூலம்தான் புண்ணியமே கிடைக்கும் ஆண்களுக்கு. ஆனா பெண்களுக்கு கணவனை மதிச்சு நடக்கிறதுனாலேயே புண்ணியம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது அப்படி நடக்காதவங்க அசுர பெண்களுக்கு சமமானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. மகாபாரதத்திலே இன்னும் வருது, சுமனா சாண்டிலின்னு ரெண்டு பெண்கள். அதுல சாண்டிலி அந்த சுமனான்ற பொண்ணுகிட்ட சொல்றா, நாயாசயாமி பர்த்தாரம் குடும்பார்த்தோபி சர்வதா குப்த குஹ்யா சதாச்ச அஸ்மி சுசம்ருஷ்ட நிவேசனா. அதாவது குடும்பத்துக்காக கூட நிறைய சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு என் கணவனை நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், குடும்ப ரகசியங்களை காப்பாற்றுவேன், வீட்டை நாங்கள் இருக்கும் இடத்தை மிகவும் சுத்தமாக வைத்துக் கொள்வேன். இதை தவிர கார்த்தால எழுந்திருப்பேன், அது இதெல்லாம் வேற இருக்கு. இப்படி இவ்வளவு தர்மபத்திரின்னா வெறும் வறுமை கூட நின்றுட்டா போறோன்றது இல்லை. She must be a really good housewife. அதுதான் இது. தமிழ்ல கூட அந்த மாதிரி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. பட் இதெல்லாம் இந்த காலத்துக்கு ஒத்துக்கு வருமானு கேட்டீங்கன்னா அது வேற விஷயம். ஏன்னா இப்பெல்லாம் பெண்களை வேலைக்கு போக வேண்டியிருக்கு. சில இடத்துல நெசசிட்டி, அது குத்தஞ்சொல்லி பிரயோஜனம் இல்லை. சில இடத்துல போக வேண்டியிருக்கு அவங்களுக்கு எக்கனாமிக் நெசசிட்டி, அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அவ்வளோ தூரம் சொல்ல முடியாது. பட் இதுதான் அதனுடைய தாத்பரியம்.
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்ஸ், எங்கே பிராமணன்ஸ்.
எக்ஸ்கியூஸ் மீ, யாருமா நீ?
ஆண்டி, என் ஃப்ரெண்டு பிரியா அசோக பார்க்க வந்திருக்கா, நான் அவ கூட வந்திருக்கேன்.
அப்படியா, சரி உள்ள வந்து உட்காரு.
இல்ல பரவாயில்ல, நான் இங்கே வெயிட் பண்றேன்.
It's okay, எவ்வளவு நாள் தான் வெளியில நின்னுட்டு இருப்ப, வா
ம்.
உள்ள வா.
உட்காந்துக்கோ. மாமி.
கூப்பிட்டேளா?
ஆமா, 2 காஃபி.
2 காஃபியா?
ம்.
3 போட்டுடுறேன்.
எங்க ஆத்து சமையல் மாமி ரொம்ப வருஷமா இங்கதான் இருக்கா.
பார்த்தாலே தெரியுது, ஆத்தோட ஒட்டிண்டுட்டா போல இருக்கு.
ஆமா. உன் பேர் என்ன சொன்ன?
என் பேரு காதம்பரி. ஆக்சுவலா நான் உங்களுக்கு தூரத்தை சொந்தம்.
எப்படி?
நான் காஞ்சனாவோட தங்க.
கும்பகோண காஞ்சனாவோட தங்கையா நீ?
ஆமா.
ஐயோ, உன்னை குழந்தையில பார்த்தது எப்படி வளர்ந்துட்ட. ஆனா காஞ்சனாவும் பிச்சுமணியும் தான் சஷ்டிப்த பூர்த்திக்கு வந்தா, நீ ஏன் வரல?
நான் போன வாரம் தான் படிப்பு முடிச்சுட்டு மெட்ராஸ்க்கு வந்தேன்.
ஆஹா. மாமி என்ன பண்றேன்? காஃபி போட சொன்னேனே.
இதோ இதோ இது இப்ப போட்டுறேன்.
போங்கோ. செத்த வம்பு ஜாஸ்தி, என்ன பேசுறான்னு ஆவலா கேட்டுட்டு இருப்பா.
சரி, நான் புறப்படுறேன், வரேன்.
போயிட்டு வாங்கோ.
காஞ்சனா, உன் தங்க காதம்பரி இங்கதான் இருக்கா. அவ ஃப்ரெண்டு பிரியாவோட கூட வந்தாளாம். நான் தான் ஆத்துக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்கேன். பைத்தியமா? ஐயோ ஒன்னும் இல்லடி, இங்க மாமிய சொல்றேன். ஐயோ, உன் தங்க இன்னைக்கு இப்பதாண்டி தெரிஞ்சது, உன்ன போல வருமா?
என்ன சொன்னேளா?
ஐயோ உங்களை இல்ல, இவள சொன்னேன். உள்ள போங்க, போங்க உள்ள. ச்சே, பிராப்தம் இருந்தா எல்லாம் நடக்கட்டும்டி. சரி சொல்லு, எப்ப வர ஆத்துக்கு? சரி சரி, ஓகே ஓகே. ம் ஓகே. எங்க ஆத்த அசோக்குக்கு பாத்துட்டு இருக்கோம்.
பிரியா கூட சொன்னா. பிரியா.
ஏய், ஆண்டியோட தான் இருக்கியா?
ம்.
ஆண்டி, இவ என்னோட ஃப்ரெண்ட் காதம்பரி.
இன்ட்ரடியூஸ் ஆயிட்டோமே, எங்க சொந்தக்காராதான்.
அப்படியா? அசோக் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டாராமே.
சொன்னானா?
ஆமா, அத மேரேஜ்னு சொல்லி கொச்சப்படுத்தாம கிரகஸ்தாசிரமத்துக்குள்ள அடி எடுத்து வைக்க போறேன்னு சொன்னார்.
சீனின்னு சொன்னாலும் சக்கரைன்னு சொன்னாலும் ஒண்ணுதானமா, வாயில போட்டுனா சரியா போயிட போறது.
மா ஸ்கூட்டர் யாருதுங்க?
சரி,
என்னோடதான்.
எடுக்குமா, வயல்ல இருக்க வண்டி ஒண்ணும்.
சொந்தக்காரடா.
அப்பவும் வயல்ல தானே இருக்குது.
நீ போ.
இந்த இன்கிரிமெண்ட் மேட்டர் ஐயாட்ட பேசு.
ஓ
சரி சரி சரி.
சிங்காரம். சரிம்மா, நீ அடிக்கடி ஆத்துக்கு வந்து போயிட்டு.
கண்டிப்பா வரேன்.
வரோம் ஆண்டி.
சரி, பாய்.
ஏ, நீ அசோக பாத்துட்டியா?
நான் பாத்துட்டேன், நீ பாக்குறியா?
ஏ, என்ன சொல்ற? இவளா இருக்கா?
இல்ல, இன்ட்ரெஸ்டா இருந்தா பாரேன்.
இன்ட்ரெஸ்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல, ஜஸ்ட் கியூரியஸ்.
ம்.
குடுமியெல்லாம் வச்சுட்டு இருக்கான்னு சொன்னியே, அதான்.